வழக்கு போட்டது திமுக மட்டும்தானா? வக்ஃபுக்கு வக்ஃபுக்கு எல்லாரும் போடுறது.
ம் தவெகவும் போட்டிருந்தாங்க.
ஏன் திமுக போட்ட வழக்குன்னு தானே நீங்க கேள்வி ஆரம்பிச்சீங்க?
ஆமா.
ஏன் உங்களால தவெக போட்ட வழக்குன்னு சொல்ல முடியல?
ம் ஏன்னா உங்க லீட் பண்ணலையோ அப்படின்ற ஒரு கேள்வி.
உங்களுக்கு ஓஹா, நீங்க பத்திரிக்கை, நீங்க அப்படிதான் ஆளுங்கட்சிக்கு தான் நீங்க பேசுவீங்க. மொத்தமா தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான தொண்டர்கள் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தினதை சுவேதா படிக்கல பாக்கலன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நூத்துக்கணக்கான போராட்டத்தினுடைய ஆதாரங்களை இப்போ இந்த நொடி நான் தரத்துக்கு தயாரா இருக்கேன். உங்களுடைய கேள்வியை திருப்பி வைக்கிறீங்களா?
ம்
எந்த ஏரியான்னு சொல்லுங்க, இங்க போராட்டம் நடந்துதான்னு சொல்லுங்க.
ம்
இப்பவே போன் போட்டு அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட எங்க போன போராட்டம் நடந்தது அதனுடைய ஆதாரங்கள் மொத்தத்தையும் உங்களுக்கு நான் எடுத்தேன். எந்த மாவட்டத்தை இப்போ நிரூபிக்கணும்னு சொல்லுங்க, நிரூபிக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
வாங்கிக்கிறேன். ஓகே சார், நம்ம அதுக்கு அதுக்கு தனியா ஒரு எபிசோடே நம்ம வச்சிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து நடைப்பயணம் வந்து மேற்கொள்ள போறாரு.
இப்போ அந்த கேள்வி திருப்பி வாங்கிக்கிட்டேன்னு சொல்லிடுங்க.
இப்ப எப்படி சார் சொல்ல முடியும்? நீங்க தமிழ் நான் வந்து அடுத்ததா ஒரு சரி
ஆமா, நீங்க தான் இப்ப பின்வாங்குறீங்க. நீங்க இப்ப நீங்க பின்வாங்குறது ஸ்வேதா தான் பின்வாங்குறீங்க.
சரி இப்ப திருநெல்வேலி மாவட்டத்துல எங்க நடத்துனாங்க அது சொல்லுங்க சார்.
திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய செயலாளருடைய நம்பர் தர போடுங்க, உங்க போன்ல இருந்தே போடுங்க. Triple nine four seven zero.
உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
ஜலீல் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம் இஸ்லாம் ஜாகிர், எப்படி இருக்கீங்க?
காக்கா சும்மா இருக்கீங்களா காக்கா?
நல்லா இருக்கேன்.
சத்தத்தையே காணாம.
உங்களுடைய திருநெல்வேலி எந்த மாவட்டத்தோட செயலாளர் நீங்க?
கிழக்கு மாவட்ட செயலாளர்.
சரி, வக்ஃபு ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்களா?
ஆமா நடத்துறேன்.
ஆஹ் எந்த இடத்துல நடத்துனீங்க?
அப்படியே கல்யாண தியேட்டர் மெயின் ரோட்டுக்கு மேல.
நடத்துனீங்களா? எவ்வளவு நேரம் நடந்தது?
ஆ ஒன்றரை மணிக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல நடந்துச்சு.
எவ்வளவு மக்கள் வந்திருந்தாங்க?
கூட்டம் தானே, முந்நூறு பேருக்கு மேல வந்திருந்தாங்க.
சரி, ரைட்டு, கொஞ்சம் கட் பண்ணுங்க, நான் மீடியால இருக்க திருப்பி கூப்பிடுறேன்.
ஆ சரி அக்கா, சரி சரி.
ஹலோ,
வணக்கம் ராஜகோபால், எப்படி இருக்கீங்க?
வா, நல்லா இருக்கேன் மாமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்களோட திருநெல்வேலி மாவட்டத்தோட நீங்க எந்த மாவட்டத்தினுடைய செயலாளர்?
தெற்கு மாவட்ட செயலாளர்.
தெற்கு மாவட்ட செயலாளர். இந்த வக்ஃபு ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்களா?
ஆமா, நடத்தணும்ல.
ஆஹ் என்னைக்கு நடத்துனீங்க?
அது அன்னைக்கு அண்ணா அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு
அன்னைக்கு நடத்துனீங்க. எவ்வளவு நேரம் நடந்தது?
கரெக்டா அரை மணி நேரம்.
அரை மணி நேரம். எவ்வளவு மக்கள் கூடியிருந்தாங்க?
முந்நூறு பேர்.
சரி, ரைட், ஓகே. நான் ஒரு மீடியால இருக்க, திருப்பி உங்களை கூப்பிடுறேன்.
முந்நூறு பேர். வள்ளியூர் இடம் வந்து வள்ளியூர்
வள்ளியூர்லயா? சரி, ஓகே. வள்ளியூர்ல எந்த இடத்துல நடத்துனீங்க?
கோட்டைக்கு தலை.
கோர்ட்டுக்கு எதுக்கு? Right, okay.
இது நாங்க ஆளுங்கட்சிக்காக எல்லாம் பேசுறது இல்ல சார்.
அப்ப நடுநிலையான கேள்வினா நீங்க பலதரப்பட்ட கட்சிகள் வழக்கு தொடர்ந்திருக்கு, தவெகவும் வழக்கு தொடர்ந்து இருக்குன்னு தானே நீங்க கேள்வி ஆரம்பிச்சிருக்கணும்.
ம்
அப்ப உங்க கேள்வியில அடிப்படையிலே தப்பு இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல.